கண்ணா, நான் எப்போ வருவேன், எப்படி வருவேன் யாருக்கும் தெரியாது. ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வருவேன். இது எப்படி இருக்கு?
மின்சார பூவே, பெண் பூவே, மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
முத்தமழை எங்கு கொட்டி தீராதோ, உள்ள இரவுகள் பத்தி அறியாது.
I'm from Johor, by the way. So Singapore வந்துட்டு கன்சிடர் என்னோட நெய்பர் நெய்பர்ஹுட். ஸோ இங்க வந்ததுல நான் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். Autism people, we are not considered people with disability. We are people with superpowers. Don't treat them as, as if like they came from Mars. நாங்கெல்லாம் அப்படிலாம் கிடையாது. நாங்களும் ஹியூமன்ஸ் தான். So treat them with respect. அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க.
ஏழு வயசுல இருந்து பாடுறேன். பட் வந்து ரொம்ப இந்த பாட்டு துறையில இல்ல, அம்மா அப்பா பாடுவாங்க. ஸோ எங்களுக்குன்னு ஒரு பேண்ட் வந்து கம்பார்ல, கம்பார் பேரால இருக்கு. முன்ன நைன்டிஸ்ல வந்துட்டு புதிய ராகம்னு சொன்னா நிறைய பேத்துக்கு தெரியும். அதுலதான் ஒன் ஆஃப் மெம்பர் வந்து எங்க அப்பா.
ரஜினி டுவெண்ட்டி ஃபைவ் அவருடைய ஷோவுக்கு வந்து மூணு நாள் நிகழ்ச்சி நான் பண்ணி கொடுத்தேன் அவருக்கு. சார் ரொம்ப ஆப்ரேஷன் பண்ணாரு.
நான் ரஜினி சார் கூட ஆடுறது வந்து ஒரு பெரிய வரமாக கருதுகிறேன்.
Deepavali teaches us that even the smallest of all flame can push back the deepest darkness.
நல்லா நல்லா இருந்துச்சு நிகழ்ச்சி. வெரி பெருசாக எல்லாம் க தரப்போட மக்கள், மலே, சைனீஸ், இந்தியன் எல்லாம் வந்திருக்காங்க.
நீலை கண்ணாடி கண்ணம் கண்டு
நாங்கள் வருடந்தோறும் வந்து தீபாவளி நிகழ்ச்சி வந்து கொண்டாடுறது வழக்கம். இந்த தீபாவளி நிகழ்ச்சி வந்து நாங்கள் இந்திய நற்பணி மன்ற ஐஇசி மட்டும் இல்லை, மற்ற துணை இயக்கங்களோட சேர்ந்து செய்கிறோம். சீனர்கள் இருக்கிறாங்க, மற்ற ஆர்சி.
இந்த வருஷம் என்ன புதுமைன்னா, நாங்கள் நிறைய லைவ் ஸ்டேஷன் வச்சுருக்கோம். அதில் புத்துமயம், டீ, அண்ட் then panipuri, Kenna booth, இது எல்லாமே லைவ் ஸ்டேஷனாக வச்சுருக்கோம் நாங்கள்.
அவங்க வந்து மிஸ் யூனிவர்ஸில் கலந்துக்கிட்டாங்க, மிஸ் சிலாங்கூர் ரோட்டில் கலந்துக்கிட்டாங்க. இப்போ இன்னைக்கு வந்து இங்கே கலந்துக்கிட்டு she is the best winner. Good.
சும்மா அதிரதுல.